சார், என் பேர் வந்து விக்னேஷ். நான் வந்து ஈசிஆரில் பாலவாக்கத்தில் வீடு இருக்கிறேன். ஒரு 2018க்கு முன்னாடி வரைக்கும் ஓஎம்ஆரில் இருக்கிற கண்ணகி நகரில் வீடு இருந்தேன். அங்கே சில பல பிரச்சனைகள்லாம் வர்றதுனால போலீஸ் அனாவசியமாக பொய் கேஸு போட்டுது. அடிக்கடிக்கு வீட்டிலேருந்து இட்டுன்னு போய் எங்களை அதை அடிக்கிறாங்க. அடித்து இந்த ஏதோ 110ன்றாங்க, 109ன்றாங்க, எதோ ஏதோ சொல்கிறாங்க. அதை போட்டு விடிய விடிய உக்கார வச்சு அனுப்பிச்சிடுறாங்க சார். அதனால் நாங்கள் வீடே காலி பண்ணி போயிட்டோம். இப்போ என்னுடைய இது நான் வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரையாக போனோம். வேளாங்கண்ணிக்கு தேர் இழுத்துன்னு பாத யாத்திரையாக போனோம். அன்னதானம் ஒரு 200 பேருக்கு அன்னதானம் போட்டு போனோம் அப்படின்றதுக்கோசரம் ஒரு ஏமில் நாளைக்கு கடை இருக்காது சண்டே. ஸோ சாட்டர்டே இன்றைக்கே கட்டை வாங்கி வச்சுட்டா நம்ம வந்து அன்னதானத்துக்கு திங்கக்கிழமை ரெடி ஆகும் அப்படின்ற காரணத்துக்கோசரம் நான் கண்ணகி நகருக்கு போனேன் சார். போன இடத்துல 2 போலீஸ் வந்தாங்க. 2 போலீஸ் வந்து உன் பேர் என்னடான்னு கேட்டாங்க. என் பேர் விக்னேஷ் சார் அப்படின்னா, அப்பா பேர் என்னடா ராஜா சார் அப்படின்னா, சரி வாடா ஸ்டேஷனுக்கு வாடான்னு என் பல்சர் பைக்லேயே என்னை அப்படியே இட்டுன்னு போயிட்டாங்க சார். நான் வச்சிருந்த பைக்லேயே என்னை அப்படியே இட்டுன்னு போனாங்க. இட்டுன்னு போயிட்டு, நீ கெஞ்சா விற்கிறியாம, அதை எங்கே வச்சுக்கிற, நீ கண்ணஞ்சாவடியில் வீடு இருக்கிற, அந்த கண்ணஞ்சாவடி வீடு எனக்கு காட்டு அப்படின்னா. ஐயா நான் சத்தியமாக நான் கண்ணஞ்சாவடியில் வீடு இல்லை, நான் பாலவாக்கத்தில் தான் வீடு இருக்கிறேன். உங்களை நான் இப்போ கூட நான் என் வீட்டுக்கு நான் இட்டுன்னு போகிறேன். என் வீடை வந்து நீங்கள் சர்ச் பண்ணுங்க. சட்டத்துக்கு விரோதமான பொருள் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட சட்டப்படி நீங்கள் என் மேலே நடவடிக்கை ஆக்ஷன் எடுங்க. என்னுடைய மொபைல் கூட நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன். நீங்கள் நான் எங்கே இருக்கேன் ட்ராக் பண்ணுங்க, நான் யாருக்கிட்ட பேசுகிறேன் ட்ராக் பண்ணுங்க, அப்படி எல்லாமே சொன்னேன் சார். ஆனால் அவர் இல்லை, எனக்கு வந்து சொன்னாங்க நீ கண்ணஞ்சாவடியில் தான் இருக்கிறேன்னு, கண்ணஞ்சாவடி வீட்டை காட்டுன்னு சொல்லி. நான் ஆனால் கண்ணஞ்சாவடியில் வீடே இல்லை சார். என்ன லாக்கப் உள்ளே போட்டாங்க சார். அதாவது லாக்கப் உள்ளே போனால் அந்த கம்பி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ கேப் வரும். அந்த 2 கேப் உள்ள இப்படி காலை விட்டு வெளியில் ஹேண்ட் கேப்பை போட்டாங்க சார். இந்த இடத்துல அதுலேருந்து வெளியே வராத அளவுக்கு உள்ளே வந்து இந்த இடத்துல துண்டை போட்டு கட்டிட்டு 2 பேர் மேலே ஏறி நின்று 2 பேரும் இவ்வளோ கன பைப்பு சார், இவ்வளோ கன பிளாஸ்டிக் பைப்பு சார் போட்டு செம்ம அடியாச்சாங்க சார். இந்த கையில் ரத்தம் இன்னமும் 3:30 மணிக்கு ஆச்சாங்க சார். என்ன இன்னமும் இந்த கையில் ரத்தம் நிற்காம அந்த சுண்டு வரல நகமே பேத்துக்கின்னு கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி கூட பாருங்க சார், ரெட் கலரில் தெரியும். இன்னமும் ரத்தம் நிற்காம வந்துட்டு இருக்கு. இது இப்போ நான் எடுத்த எக்ஸ்ரே. என்னை அடித்து என்னுடைய எக்ஸ்ரே பாருங்க, என்னை அடித்து அந்த அளவுக்கு ஆக்கிறாங்கன்னு. சட்டத்துக்கு விரோதமாக நான் எந்த ஒரு தவறுமே செய்யலை சார். இப்போ கூட நான் ஏன்னா என் மேலே தப்பு இருந்தால் போலீஸ் என்னை ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. நான் சட்ட விரோதமான தப்பு பண்ணால் என்னை ரிமாண்ட் பண்ணால் பரவாயில்ல சார். நான் சட்ட விரோதமாக எந்த தப்பும் பண்ணல. சந்தேகத்தின்ற பேரில் இட்டுன்னு போயிட்டு 4 பேர் சேர்ந்து அடித்தாங்க. அதுக்கப்புறமேட்டு பின்னாடி இப்படி கையை இப்படி கட்ட சொல்லிட்டு என் சட்டையை அவுத்து என் கையவே கட்டி இந்த கிணறுக்கெல்லாம் வந்து ரவுண்டாக ஒன்று போடுவாங்கல்ல சார், அதில் ஒரு கயிறை மேலே போட்டு அதில் ஒரு கயிறை போட்டு ஒரு சைடு என் கையை கட்டி ஒரு சைடு இப்படி என் பின்னாடியே தூக்குறாங்க சார்.
சார் நான் வேளாங்கண்ணிக்கு நந்து போனோம், என்னுடைய 10 வருஷ கனவு சார் லட்சியம் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறேன். 10,000 ரூபாய் காசு வாங்கினு என்ன அமுச்சு விட்டாங்க சார். எந்த தவறு பண்ணால் சட்டப்படி நீ என்கிட்ட இருந்து எதனா தவறு சட்டத்துக்கு விரோதமான பொருள் ஏதாவது நான் எடுத்திருந்தாலோ, என்கிட்ட இருந்து நீங்கள் எடுத்திருந்தாலோ, இல்லை சட்டத்துக்கு விரோதமாக நான் எதனா செயல்பட்டிருந்தாலோ, நீங்கள் என் மேலே எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது ஒரு நேர்மையான போலீஸுக்கு அழகு சார். எந்த ஒரு தவறுமே பண்ணாமல் விசாரணைன்ற பேரில் இன்னைக்கு இட்டுன்னு போய் என் காலையே வச்சிட்டீங்க. நான் காலில் வந்து கெஞ்சி கூத்து இது பண்ணியும் அந்த போலீஸ் நம்பாம ஒரே ஒரு கருப்பாக்குறாரு சார். அந்த போலீஸ் பேர் கார்னஸ்ன்ற ஒரு பொழுது சார், அப்படிதான் சார் சொல்லுவாங்களே. ஆனால் அவர் ஃபுல் நேம் தெரில, அவர் பேஜ் நம்பர்லாம் தெரில சார். மப்டியில் இருந்தார் சார். என்ன செம்ம அடியாச்சு, என்னால் இன்னைக்கு நடக்க முடியாமல் ஆகிட்டாங்க. ரத்தம் இன்னமும் வருது எனக்கு. இன்னமும் என்னன்னா எனக்கு காலு போனால் கூட போதும் சார். அந்த அம்மாவுக்கு நான் 10 வருஷம் கனவு சார், என்ன நடக்க விடாம ஆகிட்டாங்களே சார். இது நான் என்ன பாவம் பண்ணேன் சார்? அவங்க சந்தேகத்துக்குன்னா என்னை இந்த மாதிரி போட்டு காலை வச்சு கையை இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறாங்களே, இது எந்த விதத்துலலாம் நியாயமா சார்? போலீஸ் நினைச்சா யாரு மேல வேணா எந்த கேஸ் வேணா போட்டுடலாமா சார்? இதுதான் ஜனநாயக நாடா சார்? என் மேல 2 வழக்கு இருக்குது சார். ஆனா எல்லாமே போய் நீதிமன்றத்துல இருக்கு அந்த வழக்குங்க. நீதிமன்றத்துல இன்னும் வந்து அதோட முடிவு குற்றவாளியா ஜட்ஜ்மெண்ட் வரல. நாங்க பண்ணாத தப்பு அது எஃப்ஐஆர் போட்டது 2010. நல்லா கேட்டுக்கோங்க எல்லாருமே, பப்ளிக் எல்லாருமே நல்லா கேட்டுக்கோங்க. அந்த எஃப்ஐஆர் போட்டது 2010. எனக்கு வயசு 28, இப்ப 28, இன்னைக்கு 2024. ஸோ 14 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு என்ன வயசு இருக்கும்? வெறும் 14 வயசு. 21 வயசு போட்டு என்ன ரிமாண்ட் பண்ணாங்க அந்த போலீஸு. இதுதான் போலீஸா சார்? இதுதான் ஜனநாயகமா? இதுக்குதான் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்களா சார்? போலீஸ்ன்றது தப்பு பண்றவங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணி குற்றவாளி நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறது தான் காவல்துறையோட வேலை. கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, இதெல்லாம் ஒரு மனுஷத்தன்மையா சார்? முந்தா நேத்து கூட சார் அதே கண்ணகி நகர் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இந்த கச்சேரி பண்ணணும்னு சொன்னீங்களா, தேர் ரெடி பண்ணணுன்ட்டு, அதே ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டர் கிட்ட போயிட்டு நானே போயிட்டு, நான் ஒண்டி யாரையும் கொண்டு போல, என் பொண்டாட்டியை கூட கொண்டு போல, நான் ஒண்டி போய் சார் இந்த மாதிரி நான் பண்ண போறேன், கொஞ்சம் உங்களோட பர்மிஷன் கொடுங்க சார் அப்படின்னு கேட்டேன். சரி வாங்கிக்கப்பான்னு சொன்னாரு. வாங்கி எது பண்ண போறேன்? தப்பு பண்றவனா தான் நான் எதுக்கு சார் நான் ஒண்டி ஸ்டேஷனுக்கு போக போறேன், அதுவும் டைரக்டா போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேச போறேன்.